Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச javvarisi payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த javvarisi payasam நம்ம இன்றைக்கி கேரமலைஸ் பண்ணி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ நம்ம வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளிங்க வந்துட்டால் கூட வீட்டில் இருக்கக்கூடிய குறைந்த பொருட்களை மட்டும் வச்சு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான பாயாசம் தான் இது. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். சரி வாங்க, இப்போ இந்த கேரமல் ஜவ்வரிசி பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாயாசம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சர்க்கரையை கேரமலைஸ் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். பாத்திரத்தோடைய ஹீட்லேயே சர்க்கரை வந்து நல்லா இலகி வந்துடும். பாருங்கள், இப்போ சர்க்கரை லைட்டாக கரைஞ்ச லைட் ப்ரௌன் கலர் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு திரும்பவும் இதை ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலந்து விடுங்க. கேரமல் வந்து ரொம்பவே கலர் மாறிடக்கூடாது. லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆச்சுன்னா போதும். அப்போ தான் பாயசத்துடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்பவே கலர் மாறிடுச்சுன்னா பாயசம் வந்து நமக்கு லைட்டாக கசந்து போன மாதிரி ஆகிடும். பாருங்கள், இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்ச கேரமலைஸ் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். இப்போ இது கூட அரை லிட்டர் அளவுக்கு திக்கான பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். பால் வந்து நல்லா ஃபுல் ஃபேட் மில்காக சேர்த்துக்கோங்க. பாயசத்துக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ பால் உள்ளே சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. பால் வந்து ரொம்பவே திக்காயிடக்கூடாது. ஒரு கொதி வந்துச்சுன்னா போதும். இது மாதிரி அப்பப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா தான் ஆடப்படியாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ பால் வந்து நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. கேரமலோட சேர்ந்து நமக்கு அந்த லைட் கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு. இப்போ இந்த டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதை கடைசியாக தான் நம்ம பாயசத்தோட ஒன்றா சேர்க்க போகிறோம். ஸோ நம்ம இது மாதிரி கேரமலைஸ் பண்ணி பாயசம் பண்ணும்போது பாயசத்தோடைய டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை கேரமலைஸ் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த ஸ்டெப்பை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ அடுத்தது ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. நெய் உருகினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு பதினஞ்சு போல் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே நல்லா பொடியாக கட் பண்ண ஒரு ஏழு எட்டு பாதாம். பாதாம் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்ட ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு முந்திரியும் பாதாமும் லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்துடுங்க.
இப்போ இது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் பிஸ்தா, சாரா பருப்பு, வெள்ளரி விதை இது மாதிரியும் சேர்த்து செய்யலாம். நம்ம பாயசம் குடிக்கிற போது வாயில் கடிப்பட்டு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ முந்திரியும் பாதாமும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் உலர் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு திராட்சை நல்லா பபுள்ஸ் மாதிரி ஆகிற அளவுக்கு வறுத்துடுங்க. பாருங்கள், இப்போ திராட்சை நல்லா பபுள்ஸ் மாதிரி ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்பவே கலர் மாதிரி விட்டுடாதீங்க, இந்த அளவுக்கு பொன்னிறமாச்சுன்னா போதும். இதை இப்போ தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே நெய்யில் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். இது வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவு இருக்குது. சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துடுங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு வருங்க, அப்போ தான் கரிஞ்சு போகாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்படும். நான் வந்து இந்த பாயசத்துக்கு நைலன் ஜவ்வரிசி தான் பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் வந்து நைலன் ஜவ்வரிசி இல்லைன்னா மாவு ஜவ்வரிசி ரெண்டுலையும் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஜவ்வரிசி நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பாயசத்தோடைய டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும், ஜவ்வரிசியும் சீக்கிரமாக வெந்து வரும். பாருங்கள், இப்போ ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் நல்லா பொரிஞ்சு டபுள் மடங்காக இருக்குது. இப்போ இது கூட நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நம்ம எந்த கப்பில் ஜவ்வரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் ஜவ்வரிசிக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ மூணு நிமிஷம் போல் ஆகிடுச்சு. ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் நல்லா பெருசு பெருசாக கண்ணாடி மாதிரி ஆகிடுச்சு. தண்ணியும் ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆகி திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நம்ம ஜவ்வரிசியை வறுத்துட்டு சேர்த்துருக்கிறதுனால இது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்தில் டக்குன்னு வெந்து வந்துடும். அவ்வளோதான். இப்போ இது கூட முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ சர்க்கரையுடைய அளவு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கேரமலைஸ் பண்ணுற போது அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கோம். இப்போ வந்து நான் முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ டோட்டலாக நமக்கு ஒன்றே கால் கப் அளவுக்கு சர்க்கரை தேவைப்படுது. இது வந்து இனிப்பு அளவாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை ஸ்வீட்னஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இது கூட நம்ம காய்ச்சி ஆற வச்சிருக்கிற பாலை உள்ளே சேர்த்துடலாம். பால் வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் பாயசத்தோட சேர்க்கணும், அப்போ தான் திரிஞ்சு போகாமல் இருக்கும். கூடவே நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சை, அப்புறம் வாசனைக்காக கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க.
பால் சேர்த்ததுக்கப்புறம் பாயாசத்தை கொதிக்க விட்டுறாதீங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டிங்கனாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா பாயாசம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஆறுச்சுன்னா திக்காக ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம பாயாசம் தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். நமக்கு இப்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கேரமல் ஜவ்வரிசி பாயாசம் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம அப்படியே எடுத்து குடிக்கலாம். இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து நல்லா ஜில்லுன்னு பரிமாறலாம். டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ஜவ்வரிசி பாயாசம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க கூடயும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.